அன்பர்களே, நாம் இன்று பார்க்க இருப்பது மகா சரஸ்வதி மந்திரமும் மகிமையும். இந்த சரஸ்வதி என்பவர் வாக்கு, காரிய சித்தி, கல்வி, வித்தை இதுக்கெல்லாம் வந்து சொந்தக்காரி. ஒரு ஆளுக்கு வந்து வாக்கு இருந்தாக்கே அவங்களுக்கு ஒரு வாக்கு பலிதம் உருவாகும். அதே நேரத்தில் பேச்சு திறமையில் வந்து பெரிய ஒரு ஆளாக வர முடியும். அதுக்கு வந்து இந்த வாக்குக்கு சொந்தக்காரியான இந்த சரஸ்வதி தேவி மந்திரத்தை நான் கொடுத்துருக்கேன். இதை வந்து பல பேருக்கு கொடுத்து அவர்கள் பூராமே வந்து ஒரு நல்ல முறையில் படித்து கல்வியில் மேன்மையாகவும் நல்ல ஒரு இதில் இருக்காங்க. அதனால் அதுக்கு விருப்பப்பட்டு இந்த மந்திரத்தை நான் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து எப்படி முறையாக செய்கிறது அப்படின்னா, முதல்ல வந்து ருத்ராட்சம் அப்படி ஒரு ருத்ராட்சத்தை எடுத்துக்கிறணும். எடுத்து பாலில் நல்லா உரசி அந்த பாலில் அந்த பாலை வந்து வாயில் எடுத்து வச்சு நாக்கை நல்லா தடவிடணும். தடவிட்டு அதுக்கப்புறம்தான் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லவே ஆரம்பிக்கணும். இதுக்கு வந்து மூணு வெத்தலை, மூணு பாக்கு, சூடம், பத்தி, வாழைப்பழம் இந்த இதுகளை வந்து வச்சு முறையாக வந்து இந்த சரஸ்வதி மந்திரத்தை நம்ம சொல்லலாம். சொல்லும்போது இந்த சரஸ்வதி சரஸ்வதியானவள் நம் வாக்கினில் வந்து இருக்கும். இந்த ருத்ராட்சத்தை பயன்படுத்தும் போது தான் முழு சக்தி நமக்கு வந்து கிடைக்கும். இந்த ருத்ராட்சத்தை பயன்படுத்தாமல் நம்ம எந்த ஒரு காரியத்தையும் இந்த மந்திரத்தை எத்தனை தடவை சொன்னாலும் பலன் இருக்காது. இது வந்து பிரம்மா சரஸ்வதி, நம்ம உடம்பு ஆதாரத்தில் பிரம்மா சரஸ்வதி அப்படின்னு படைக்கக்கூடிய ஆற்றலை உருவாக்குறது. இந்த படைக்கக்கூடிய ஆற்றல் அப்படின்றது ரொம்ப அற்புதமானது, உருவாக்குதல் அப்படின்னு. அதனால் இந்த ஐம் க்ளீம் சௌ சௌ க்ளீம் ஐம் ஓம் வத வத வாக்வாகினி சுவாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது அது வந்து நம்ம மூளையில் போய் பதிஞ்சு நாணத்தை உருவாக்கும். நாணத்தை உருவாக்குனாலே ஒருத்தனுக்கு வந்து எல்லா விதத்துலேயும் காரிய காரிய சித்தி, வாக்கு பலிதம் எல்லாமே உருவாங்க. இது வந்து குறிகாரங்களும் சொல்லலாம். இதை வந்து இந்த இதே இந்த மந்திரத்தை ஒரு ஒன்றுக்கு ஒன்று தகட்டில் எழுதி தாய்த்தாவும் அணி அணிந்து கொள்ளலாம். அப்பொழுது மேலும் மிக மிகப்பெரிய ஒரு சக்தி கிடைக்கும். எப்போவுமே அதில் ஒரு இந்த முறை வந்து தப்பாமல் செஞ்சால் இது நல்ல விதமாக பலனளிக்கக்கூடியது இந்த சரஸ்வதி மந்திரம்.
இந்த சரஸ்வதியானவள் வெண் தாமரையில் இருக்கிற மாதிரி பார்த்துருக்கலாம். அது வெண்தாமரை அப்படின்றது இப்போவும் வந்து மருத்துவத்தில் இருக்குது. அது வந்து மூளைக்கு ரொம்ப அருமையான ஒரு மருத்துவமாக இருக்குது. வெண்தாமரையில் செஞ்ச சரஸ்வதி கிருதம் அப்படின்ற ஒரு ஆயுர்வேத மருந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். அதையும் வாங்கி இதை ப பயன்படுத்தும் போது மென்மேலும் கல்வியில் உயர்ந்து கல்வி, செல்வம், பணம், தனம் இப்படி எல்லாத்துக்கும் ஒரு சொந்தத்தை ஏற்படுத்துறது இந்த சரஸ்வதி மந்திரம். இதை முறையாக செஞ்சு முறையாக பயன்படுத்துமாறு அன்புடன் வேண்டுகிறேன். இந்த மந்திரத்துக்கு அடுத்து லட்சுமி மந்திரம் கொடுத்துருக்கேன், மாடன் மந்திரம் கொடுத்துருக்கேன். அந்த தொடர்ந்து என் வீடியோவில் அந்தந்த ஒரு பகுதியில் நான் ஒவ்வொன்றா கொடுத்துருக்கேன். நான் கொடுத்த எல்லா மந்திரங்களுமே நல்ல பயன்பாடு உள்ளது. அதை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தணும் அப்படின்றதையும் நான் வேண்டிக்கிறேன். அதே நேரத்தில் இந்த மந்திரம்லாம் வந்து ஒரு வாரம் சொல்லும்போதே படிக்காத ஆளுகளும் படிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அமையும். குறி சொல்கிறவங்களுக்கு இது வாக்கில் வந்து நல்லா உட்காந்து குறி சொல்லும். அதே அதனால் இதை முறையாக பயன்படுத்துங்க. எல்லோருக்குமே நல்ல ஒரு பலனளிக்கக்கூடிய இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க. பயன்படுத்தி எப்படி இருக்குது அப்படின்றத வந்து சொல்லுங்கள். இந்த மந்திரம் வந்து ஒருத்தர் சொல்லி அவர் வந்து வெற்றி பெற்றால் கூட அது வந்து எனக்கு ஒரு ஒரு பெருமையாக தெரியும். அதனால் இந்த மந்திரத்தை சொல்லியிருக்கேன். இந்த முறை மந்திரத்தை முறையாக பயன்படுத்துங்க. மற்ற வீடியோவையும் பாருங்கள், பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மிகவும் நன்றி. வணக்கம்.